Hello all. So இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு crab pepper fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் செமி கிரேவி மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் நம்ம அரைக்க போகிறோம். அந்த மசாலா பேஸ்ட் செய்யறதுக்கு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமும் எடுத்துக்கலாம், பட் இதுக்கு பெரிய வெங்காயமும் நல்லா தான் இருக்கும். 2 பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர், அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, அந்த நல்லா நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன் நான், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய், நான் வந்து இதுக்கு காரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தாராளமாக ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணதும் நம்ம மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா அரைச்சி வச்சது, அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மசாலா பேஸ்ட் வந்து வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக வந்து எடுத்திருக்கோம், அதனால நல்லா அந்த பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இதை வந்து நல்லா நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்து அதோட கலரெல்லாம் வந்து மாறி இருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சால்ட் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன், கல் உப்பு வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆல்ரெடி மிளகு ஆட் பண்ணியிருக்கனால நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் இதுக்கு வந்து மல்லித்தூள் வந்து தேவையில்லை. நீங்கள் வந்து நல்லா கிரேவி மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா மல்லித்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற நண்டு போட்டு இந்த எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நண்டை வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். நாங்கள் வாங்கியிருக்க நண்டு வந்து பார்த்திங்கன்னா பொட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நண்டு தான் வாங்கியிருக்கோம். எல்லா நண்டுமே குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு, குட்டியாக தான் நண்டே கிடச்சிது. அதனால் அந்த நண்டு தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ இது இந்த எல்லாத்து மேலேயும் நல்லா மசாலா படுற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நண்டு வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து வெந்துடும் நமக்கு. அதனால் ரொம்ப தண்ணியெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். சின்ஸ் நம்ம வந்து ஃப்ரை தான் பண்ண போகிறோம், கிரேவி கிடையாது. அதனால் ரொம்ப அளவான தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் அப்புறம் நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். கிளறிட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நண்டோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜ் நல்லா வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ ஆல்ரெடி குக் ஆயிடுச்சு, பட் நமக்கு அந்த தண்ணி வந்து சுண்டுறதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விட போகிறேன். நல்லா, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரசம் தான் வச்சுருக்கோம், இது வந்து ஃப்ரை தான் பண்ணுறோம். அதனால் நல்லா தண்ணி வந்து சுண்டி வரட்டும் அப்படிங்கிறனால அதை அப்படியே கிளறிட்டே இருக்கேன்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. இந்த டைமில் நல்லா கொத்தமல்லி எடுத்து மேலே தூவிக்கிறேன். நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கிளறிட்டேன்னா அவ்வளோதான், நம்மளோட நண்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு செமி கிரேவி மாதிரி இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். அப்படியே வீடே வந்து கம கம கமன்னு மணக்குது, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனுக்கு வந்து நண்டு கிடச்சிது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப சோல் ஃபீலிங்காக இருக்கும். ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ஜாய் பண்ணேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.